உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நாம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர அற்புதமான பலன்கள் கிட்டும். உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்தே இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், ஒவ்வொரு சதுர்த்தி அன்றும் விநாயகர் கோயிலுக்கு சென்று எட்டு கொழுக்கட்டை செய்து தானம் அளித்தால் வறுமைகள் நீங்கி வளம் பெறும். கணபதியை நினைத்து அவரை தொடர்நிலை வழிபாடு செய்து வர உங்கள் வாழ்க்கையில் சுபீட்சம் ஏற்படும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை புதன்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் வைகாசி பதினாறாவது நாள், கரி நாள். சுபங்களை விலக்குவது நல்லது. சஷ்டி விரதம், காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் தீர்த்தவாரி, திருத்தணி முருகன் பால் அபிஷேகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரண்டு மணி வரை. திதி சஷ்டி மதியம் ஒன்று இருபத்தி ஆறு வரை. அதன் பிறகு சப்தமி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திருவோணம் காலை எட்டு முப்பத்தி ஆறு வரை. யோகம் சித்த மரண யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் திருவாதிரை புனர்பூசம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மிதுன ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், அதிசயங்கள் செய்வார் சூரியன். ரிஷபத்தில் விளையாட்டு ஆரம்பம். அதஷ்ட காற்று வீசும் ராசி. சூரியன் ரிஷப ராசியில் நுழைந்த காரணத்தால் வைகாசி இப்பொழுது பாதி மாதத்தை கடந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து முப்பது நாட்கள் இந்த ராசியிலே பயணம் செய்வார். அதனுடைய தாக்கம் அனைத்து ராசிகளுக்கும் கட்டாயம் இருக்கும். இருப்பினும் ஒரு சில ராசிகளுக்கு யோகம் கிடைக்க போகிறது. நவ கிரகங்களின் தலைவனாக சூரிய பகவான் விளங்கி வருகிறார். இவர் மாதத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். இவர் இடமாற்றமே tamil மாதம் பிறக்கிறது. சூரிய பகவான் நவகிரகங்களில் உச்ச அதிகாரம் கொண்டவராய் திகழ்ந்து வருகிறார். சிம்ம ராசியின் அதிபதியாய் திகழ்ந்து வருகின்ற சூரிய பகவான் ஒரு ராசியிலே உச்ச நிலையில் இருந்தால் அவர் அனைத்து விதமான யோகங்கள் கிடைக்கும் என்ற ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இப்பொழுது வைகாசி மாசம் நடந்து கொண்டிருப்பதால் ரிஷப ராசியில் ஏறத்தாழ அவர் இன்னும் பதினாறு பதினைந்து நாட்கள் வரை நீடிப்பார். இந்த ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்கின்ற காரணத்தால் இந்த வைகாசி மாதம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது முன்கத்திரி பின்கத்திரி என்று சொல்லப்படுகின்ற நிலையும், மேலும் அக்னி நட்சத்திரம் முடிவடையும் அந்த நிலையும் உண்டாகி இருக்கிறது. இது போன்ற நிலையிலே அனைத்து ராசிகளுக்கும் கட்டாயமாக ஒரு தாக்கம் இருக்கும். ஆனால் ஒரு சில ராசிகளுக்கு யோகம் கிடைக்க போகிறது. அது எந்தெந்த ராசிகள் என்பதை குறித்து இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே மேஷ ராசி. உங்கள் ராசியில் இரண்டாவது வீட்டில் சூரிய பகவான் பயணம் செய்து வருகின்றார். இதனால் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் நிதி ரீதியான சிறப்பான பலன்கள் கிடைக்கும். வருமானத்திற்கான ஆதாரங்கள் அதிகரிக்க கூடும். பணத்திற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். பொழுதுபோக்கிலேயே உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். பண வரவில் எந்த குறையும் இருக்காது. நிதி நிலைமையிலே நல்ல முன்னேற்றம் இருக்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ரிஷப ராசி. உங்கள் ராசியின் முதல் வீட்டிலே பயணம் செய்து வருகின்றார் சூரிய பகவான். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். போட்டித் தீர்வுகளிலே வெற்றி பெறுவார்கள். சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். சாதகமான சூழ்நிலை உண்டாகும். அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமையும். வேலை செய்யும் இடத்தில் மகிழ்ச்சி இருக்கும். மிதுன ராசி. உங்கள் ராசி பன்னிரெண்டாவது வீட்டிலே சூரியன் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். தனிப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். தொழில் வாழ்க்கையில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். உடன் பிறந்தவர்களால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தவறான புரிதல்களும் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாய் அமையும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும். அடுத்தது கடகராசி.
உங்கள் ராசியில் பதினோராவது வீட்டிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். அதனால் வைகாசி இப்பொழுது ஓடிக்கொண்டிருக்கிறது. இதனால் வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். புதிய வேலைகள் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும். நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாய் முடியும். மற்றவர்களிடத்தில் மரியாதை அதிகரிக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை முன்கூட்டியே பெறுகின்ற பாக்கியவான்களே, புண்ணியவான்களே, எது நல்லது எது கெட்டது, இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற காலம் நல்ல காலமா கெட்ட காலமா, கோச்சார நிலையில் எந்தெந்த கிரகங்கள் நமக்கு சாதகம், எந்தெந்த கிரகங்கள் பாதகம், இந்த கோச்சார சேர்க்கையால் குறிப்பாக எந்த ராசிக்காரர்கள் விருத்தி அடைகிறார்கள், அதிர்ஷ்டத்தை பெறுகிறார்கள் என்பதை எல்லாம் நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து வருகிறோம். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே ராசி பலன் தினப்பலன் உங்களுக்கு சொல்லப்படுகிறது. அதை நீங்கள் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை பூர்த்தி செய்து இதனுடைய அடுத்த பகுதியாக இருக்கின்ற கடைசி பகுதியாக இருக்கின்ற அந்த பகுதியில் பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனை இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்கவும் புதிய முயற்சிக்கு ஒரு முறைக்கு பல முறை யோசித்து ஈடுபடும். தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டாகும். பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வதும் நல்லது. முருக பெருமானை வழிபட்டு தொடங்குவதன் மூலம் சிரமங்கள் குறை. நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்கும். புதிய முயற்சியில் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து ஈடுபடவும். தாயின் உடல்நலிலே கவனம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் முருக பெருமானை வழிபட்டு காரியங்களை தொடங்குவதன் மூலமாக சிரமங்கள் குறை. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். உங்களை நம்பி சிலர் முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். சிந்தனை திறம் பெருகும் நாள். நட்சத்திர பலன். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். உங்களை நம்பி சிலர் முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாக முடிப்பீர்கள். சிந்தனை திறன் பெருகும் நாள்.
மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் தொடர்வதால் அவர்கள் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், முன் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது அதி கவனத்துடன் கவன சிதறல் இன்றி வாகனங்களை இயக்க வேண்டும். திருப்பதி வேங்கடநாதனை வணங்கி இந்த சந்திராஷ்ட தின தீட்சிணியை மிதுன ராசியை சார்ந்தவர்கள் தீர்த்து கொள்ளலாம். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம். முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைக்கழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் யாரையும் எளிதில் நம்பி ஏமாற வேண்டாம். முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியம் வேண்டாம். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெறும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய ரசனையை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்பை ஏற்பீர்கள். புதுமை படைக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய ரசனையை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்பை ஏற்பீர்கள். புதுமை படைக்கும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். தாய் வழி உறவினரிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். நட்பு வட்டம் விரிவடையும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். தாய் வழி உறவினரிடம் மனஸ்தாபம் வந்து நீங்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகளுக்கு நல்ல வரன் அமையும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். நட்பு வட்டம் விரிவடையும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். புது வாகனம் வாங்குவீர்கள். சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். திடீர் யோகம் கிட்டும் நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். புது வாகனத்தை வாங்குவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். திடீர் யோகம் கிட்டும் நாள்.
விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பணவரவு உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினர்கள் வகையிலே சுப செலவுகள் ஏற்படும். மகாலட்சுமி வழிபாடு அதிக வாய்ப்புகளை ஏற்படுத்தும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவு உங்கள் மகிழ்ச்சி ஆழ்த்தும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர் வகையிலே சுப செலவுகள் ஏற்படும். மகாலட்சுமி வழிபாடு அதிக வாய்ப்புகளை ஏற்படும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். மனதிலே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். முக்கிய முடிவு எடுக்க உகந்த நாள். செலவுகள் அதிகரிக்கும் என்றால் மகிழ்ச்சியான செலவாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தந்தை வழியிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகும். சகோதரர்களால் சில பிரச்சனை ஏற்படும். துர்க்கையை வழிபடுவதன் மூலமாக முயற்சிகளில் வெற்றி பெறும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். முக்கிய முடிவு எடுக்க உகந்த நாள். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும் என்றால் மகிழ்ச்சியான செலவாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலம். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படுவதன் மூலம் நீங்கள் அவதிப்படுவீர்கள். துர்க்கையை வழிபடுவதன் மூலமாக முயற்சிகளிலே வெற்றி பெறலாம். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்றைய தினம் பேச்சில் மட்டும் நிதானத்தை கடைபிடியுங்கள். கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போகலாம். வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தின் மீது கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளும். சிலருக்கு தந்தை அல்லது தந்தை வழி உறவுகளோடு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போவதற்கு வாய்ப்பு அதிகம் உண்டு. தொழில் அல்லது வியாபாரத்தில் சோதனைகள் அதிகரித்து காணப்படும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடைய கோபத்திற்கு ஆளாமல் பார்த்து கொள்ளுங்கள். உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுத்து விடாதீர்கள். பொருளாதார நிலை சற்று ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் கூட நீங்கள் அதனை சமாளித்து விடுவீர்கள். எனினும் எதிலும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டிய நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் பேச்சில் மட்டும் நிதானத்தை கடைபிடிங்கள். கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போகலாம். வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தின் மீது கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளவும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு தந்தை அல்லது தந்தை வழி உறவினருடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. தொழில் அல்லது வியாபாரத்தில் சோதனைகள் அதிகரித்து காணப்படும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடைய கோபத்திற்கு ஆளாமல் பார்த்து கொள்ளுங்கள். உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவு எடுத்து விடார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பொருளாதார நிலை சற்று ஏற்றம் இறக்கமாய் இருந்தாலும் கூட நீங்கள் அதனை சமாளித்து விடுவீர்கள். எனினும் எதிலும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டிய. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. தாயின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல செய்தி இன்று கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் செலவுகள் ஏற்படும். வியாபார வியாபாரிகளுக்கு தொழிலை விரிவுபடுத்த தேவையான கடன் உதவிகள் கிடைக்கும். தட்சிணாமூர்த்தியை வழிபட மகிழ்ச்சி அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. தாயின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல செய்தி இன்று கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணை வழி உறவினரால் செலவுகள் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரிகளுக்கு தொழிலை விரிவுபடுத்த தேவையான கடன் உதவிகள் கிடைக்கும். தட்சிணாமூர்த்தியை வழிபட மகிழ்ச்சி அதிகரிக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிற்பகலுக்கு மேல் மனதிலே உற்சாகம் ஏற்படும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். தாய் வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடிவதற்கு வாய்ப்பு ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் அனுசரணையாய் நடந்து கொள்ளவும். இளைய சகோதர வகையில் அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவு மகிழ்ச்சி தரும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கலிலே இருந்து வந்த இழுபறி நீங்கும். லட்சுமி நரசிம்மரை வழிபட முயற்சிகள் சாதகமாய் முடியும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் மனதிலே உற்சாகம் ஏற்படும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். தாய் வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடிவதற்கு வாய்ப்பு ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் அனுசரணையாய் நடந்து கொள்ளும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு இளைய சகோதர வகையிலே அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவு மகிழ்ச்சியை தரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கலிலே இருந்து வந்த இழுபறி நீங்கும். லட்சுமி நரசிம்மரை வழிபட முயற்சிகள் சாதகமாய் முடியும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.